அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் நம் மேஷ ராசி அன்பர்களுக்கான இப்போதைக்கு உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீர நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கான சாதக பாதகங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷ ராசி. மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். நம்ம எந்த ரூட்ல பயணிச்சாலுமே ஒரு ஸ்பீட் பிரேக்கரோ இல்லை ஒரு நோ என்ட்ரி அப்படின்றது இருக்குதுன்னா அது மேஷ ராசி அன்பர்களுக்கு தான். எந்த இடத்துலையும் சரி தடை இல்லாமல் அந்த பிரச்சனை இல்லாமல் ஒரு விஷயத்தை சுமூகமாக முடிச்சதாகவோ இல்லை மன வருத்தம் இல்லாமல் சந்தோஷம் கிடைச்சதாகவோ இந்த மேஷ ராசிக்கு வரலாறே கிடையாது. நிறைய ரகசியங்கள் தெரியாமலே மேஷ ராசி அன்பர்கள் தனியாக அனாதை மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நல்ல காசு பணம் அவ்வளோ இருக்கும், ஆனால் அவங்க மனசுல இருக்கிற விஷயத்த வெளில சொல்றதுக்கு யாருமே இல்லை. உதவின்னு போய் கேட்டால் ஒரு ஆள் கூட அவங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. இவங்க உதவி பண்ணவங்க கூட இவங்க ஃபோனே அட்டன் பண்ண மாட்டாங்க. உடன் பிறந்தவர்களோ இல்லை கூட வந்தவங்களோ தாய் தந்தையோ பெற்ற பிள்ளைகள் யாராக இருந்தாலுமே சரி, எவ்வளவு பாசம் காட்டினாலுமே சரி, சுயநலம் அப்படின்ற ஒரு டிக்ஷனரியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உக்காந்து சர்ச் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லி புரிய வைக்கிறாங்க பாருங்க. அங்கே தான் மேச ராசிக்கு முதலடியே விழுது. அன்புக்கு ஏங்குறது எல்லா ராசியினருக்குமே இருக்கும். ஆனால் இந்த நம்பிக்கையை இழந்த ராசி மேஷ ராசி தான். ஒவ்வொரு மனிதருக்கும் சரி ஒவ்வொரு காயங்கள் இருக்கும். மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே காயமாக தான் இருக்கும். யாருமே இவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்ததா சரித்திரமே கிடையாது. அதுவும் மேஷ ராசி பெண்ணையர்கள் சரி, உடல்னாலும் சரி உள்ளத்தாலுமே சரி நிறைய அனுபவித்த சித்திரவதைகள் அதிகம். பெண்களால் அதிகமாக ஆபத்தை சந்தித்த ராசியும் மேஷ ராசி தான். ஆனால் பெண்ணுக்கு அதிக தொந்தரவுகளை சந்தித்த ராசியும் மேஷ ராசி தான். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் சரி, இல்லை ஒரு தனி மனித கௌரவமாக இருந்தாலும் சரி, இண்டிவிஜுவலாக ஒரு கௌரவம் இருக்கும் இல்லையா, அந்த கௌரவத்தை இழந்த ராசியும் மேஷ ராசி தான். வேலையில் பார்த்தீங்கன்னா நியாயம் நேர்மை இருந்தாலுமே சரி, வேலையை விட்டு வெளில போன ஓப்பனாக நம்ம காதுபட சொன்னாவும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு தான். அவ்வளவு கஷ்டப்படக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மூலமாக முக்கியமான மூன்று ரகசியங்களை நம்ம சொல்ல போகிறோம். இந்த மூன்று விஷயங்களுமே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். மேஷராசி அன்பர்கள் விட்டு கொடுத்து வாழக்கூடிய தன்மை உடையவர்கள். யாருடைய பொருளுக்கும் சரி, யாருடைய தேவையில்லாத பிரச்சனைக்குமே சரி தலையிடாதவங்க. மனசுல நேர்மறை எண்ணங்களை கொண்டவங்க. கடவுள் நம்பிக்கையை உங்களுக்கு சற்று குறைந்தவர்களாக இருப்பாங்க. அதையே நம்ம நம்பிக்கை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்பவே அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, உலகம் சுற்றும் வாலிபர்களாகவும் இருப்பாங்க. தனி மனித ஒழுக்கம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தனக்கு தெரிஞ்ச ஞானத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லித்தரது யாருன்னா இந்த மேஷராசி அன்பர்கள் தான். தன்கிட்ட இருக்கும் காசை கடனாக கொடுக்கறது யாருனாலும் இந்த மேஷராசி அன்பர்கள் தான். அப்பேற்பட்ட மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், எந்த விதமான பிரச்சனைகளையும் அனுபவிக்காம இருக்கணும். சின்ன சின்ன தடங்கல்களும் சரி சரி செய்து வெற்றி காணக்கூடிய பாதை அப்படின்னா அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா காளையார் கோவில். சிவகங்கை மாவட்டம் அருகில் இருக்கக்கூடிய காளையார் கோவில் என்ற ஊர்ல இங்க இருக்கக்கூடிய சிவ பெருமானை ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களும் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கும், பிரச்சனைகளும் குறையும். உங்க சுய ஜாதகம் உங்களுக்கு என்ன தசாபுத்தி என்ன தோஷம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வயதாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ரகசியம் மாற்றத்தை இந்த கோவில் கட்டாயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு வீட்டுடைய பேஸ்மெண்ட் நல்லாவே இருக்கும். அதுக்கு ஒரு கோவிலுக்கு போகணும். அந்த கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காளையார் கோவில் சிவாலயம் தான். இந்த கோவில் பேர் கேட்டிங்கனாலே அந்த ஊரில் சொல்லுவாங்க. ஊரில் பெரிய சிவன் கோவில், ரொம்ப பவர்ஃபுல்லான கோவிலும் கூட. அதுக்கு இப்போ முக்கியமான மூன்று ரகசியங்களை பார்க்கலாம். பண விஷயமா நீங்கள் யார்கிட்டையும் எக்காரணம் கொண்டுமே சரி டீல் வச்சுக்காதீங்க. பணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் மட்டும்தான் உங்களுக்கு முதல்ல அசிங்கப்படுறீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல் இருந்தால் அதை கட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கடன் அப்படின்றத நீங்கள் குறைக்கிறதுக்கு வழியை தேடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது விஷயம், யாராவது நம்மளை வந்து தூக்கி விடுவாங்களா, யாராவது நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா, அவங்க சொல்கிறாங்க அவங்க செய்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளையும் கடத்திடாதீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வேணால் நீங்கள் தான் அதை முயற்சி செஞ்சு ஜாயின் பண்ணணும். உங்களுக்கு என்ன காலேஜ் போகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு நீங்கள் தான் ட்ரை பண்ணணும். உங்களுக்கு என்ன கோர்ஸ் படிக்கணும், எங்கே டியூஷன் படிக்கணும், எப்படி சம்பாதிக்கணும், எங்கே வேலை பார்க்கணும், எந்த பெண் பிடிக்கும், எந்த ஆண் கிடைக்கும், நீங்கள் எந்த வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி எந்த வீட்டு வாசலில் குடிபெயர வேண்டும் முதற்கொண்டு நீங்கள் அனைத்து முடிவுகளையுமே சரி, நீங்கள் வேற யாரோட தயவையும் இல்லாமல் முடிவெடுத்தால் அதில் நூறு சதவீதமே வெற்றி வெற்றியுமே உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருவருடைய அறிவுரையோ இல்லைன்னா யாரோ ஒருவருடைய ஊண்டுதலாலேயோ அடுத்தவங்களுடைய மோட்டிவேஷனாலேயோ சரி நம்மளால் முன்னேற முடியும்னு நினச்சிட்டு நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ரொம்ப ரொம்ப பாசிபிலிட்டி இல்லாமல் போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள், நீங்களாக முயற்சி செஞ்சால் வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு உடனே கிடைச்சிரும். அடுத்து மூன்றாவது ரகசியம், இது மேஷ ராசி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தேவையில்லாத நபர்களின் மீது அன்பு வைத்து பழகாதீங்க.
உங்கள் அன்பு உண்மையானதாக தான் இருக்கும். ஆனால் அந்த உண்மையான அன்பு போலியாக சித்தரிக்கப்படும், போலியாக ஏற்றுக்கொள்ளப்படும், போலியாக நிரூபிக்கப்படும். இறுதியில் நீங்கள் போலியாக்கப்படுவீங்க. ஒரே வார்த்தை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, உங்கள் அன்பு ஏமாற்றப்பட்டு துரோகத்தை சந்திப்பீங்க, அசிங்கத்தை சந்திப்பீங்க, அவமானத்தையும் சந்திப்பீங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் காதல் அப்படின்றது செட் ஆகாதா அப்படின்னு கேட்பீங்க. கரெக்டான நபரை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், கரெக்டான வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு க்ளோஸான பர்சன் வேணும் அப்படின்றதுக்காக தவறான நபரை சூஸ் பண்ணி வாழ்க்கையில் கஷ்டப்படாதீங்க. ஏன்னா மேஷ ராசி அன்பர்களுடைய முக்கியமான காலகட்டம், ஒரு நாளினுடைய முக்கியமான மணித்துளிகள் வீணாக போகிறதுக்கு முழு முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த அன்பு, காதல், மேரேஜ். இதில் ஏற்படக்கூடிய தோல்விகள், பிரச்சனைகள், அந்தரங்க ஏமாற்றங்கள் மற்றும் தானே தவிர வேறு எதுவும் கிடையாது. எங்கேயாவது ஒரு அன்பு நம்மளுக்கு கிடைக்காதா, எங்கேயாவது ஒரு உண்மை உண்மையான பாசம் நம்மளுக்கு கிடைக்காதா, சாப்பிட்டோமான்னு கேட்கறதுக்கு ஒரு நாதி இருக்காதா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களை ஒரு நாள் ஏமாற்றம் அடைய செய்யும். உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பலமான வாழ்க்கை. Mesham செவ்வாய்கின்ற கிரகத்தினுடைய அதிபதியினுடைய வீடு, சூரிய பகவான் உச்சம் பெறும் வீடு, சனி பகவான் நீச்சம் அடையும் வீடு. இதை விட வேற என்ன வேணும்? ஸோ எல்லாமே கால்குலேட் பண்ணி பார்க்கும்பொழுது ஒரு அரசியல்வாதிக்கு என்ன விஷயங்கள் கிடைக்கணுமோ அந்த பவர்ஃபுல் மேஷ ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். லாஸ்ட்டாக ஒரு விஷயம், நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, நீங்கள் அதிகமாக வணங்க வேண்டிய முக்கியமான ஒரு தெய்வம் எங்கே இருந்தாலும் சரி, மாதத்தின் முதல் நாள் நீங்கள் ஏதாவது ஒரு நாள் சூஸ் பண்ணிக்கோங்க, விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு அவ்வளோ பெரிய சேஞ்ச் லைஃப்பில் கிடைக்கும். அடுத்து இது வரைக்கும் எந்த ஜோதிடம் சொல்லாத உங்களுக்கு வாழ்க்கைக்கு அவசியம் தேவையான மிக முக்கியமான ரகசியத்தை சொல்ல போகிறோம். தவறாமல் பார்ட் டூ பதிவையும் நாங்கள் பாரு. அதுக்கு நீங்கள் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம்.